ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை வந்து ஒரு 40 to 45 இயர்ஸ்க்குள்ளே ஒருத்தர் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பித்தாலும் கூட அவரால் எப்படி ரீச் பண்ண முடியும் ஒரு 40லேருந்து 45 இயர்ஸ்க்குள்ளே? முடிஞ்ச வரைக்கும் 4 to 6%க்குள்ளே நீங்கள் உங்களோட சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா it is better. ஏன்னா ஒருத்தர் வந்து 40 or 45 இயர்ஸில் ஏர்லியராக ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த 15-20% போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதாது. இப்போ வந்து லே ஆஃப்ஸுங்கிறது ரொம்ப காமனுங்க. ஐடிங்கிறதுல, ஃபினான்ஷியல் சர்வீசஸ் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி லே ஆஃப்ங்கிறது ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது. So we have to be prepared for that. அப்போ என்ன பண்ணணும்னா சிங்கிள் இன்கம்ங்கிறது 100% டிபெண்டன்சி. ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது இல்லையா? ஸோ அப்போ டியூவல் இன்கம் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணணும். Hi friends, happy to see you again. இன்றைக்கி நீங்கள் இன்டர்நெட் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, எங்கே பார்த்தாலும் financial freedom, financial independence, retire at age of 40, 45 இந்த மாதிரி நிறைய வீடியோஸும் இந்த மாதிரி நிறைய கான்டென்ட்டும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி பயங்கரமாக அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை வந்து ஒரு 40 to 45 இயர்ஸ்க்குள்ளே ஒருத்தர் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பித்தாலும் கூட அவரால் எப்படி ரீச் பண்ண முடியும் ஒரு 40லேருந்து 45 இயர்ஸ்க்குள்ளே அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இதில் கொண்டு போகிறேன். Please watch the content till the end. டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும். And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு investments or personal finance or portfolio restructuring பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. நீங்கள் ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 4 ஸ்டெப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக ஆக வேண்டிய அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். எஃப்ஐ நம்பர்னு சொல்லுவோம். அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். அண்ட் செகண்ட் வந்து உங்களோட சேவிங்ஸ் ரேட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேர்டு, நீங்கள் வந்து மல்டிபிள் ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம்ஸை வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வர மாதிரி நீங்கள் பார்க்கணும். அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா you have to monitor and rebalance your portfolio every now and then. இந்த 4 விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது தான் உங்களால் அந்த 40 to 45 இயர்ஸ்க்குள்ளே வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அச்சீவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த எஃப்ஐ நம்பர், ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் நீங்கள் ரீச் பண்ண வேண்டிய நம்பர் என்ன அப்படிங்கிறது எப்படி நீங்கள் அரைவ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எஃப்ஐ நம்பர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பாசிவாக வர இன்கம் வந்து என்னோட ரெகுலர் எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா then I have achieved my financial independence அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இதில் மெயினாக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, you have to consider the inflation also. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா ஆகிட்டு இருக்க எக்ஸ்பென்சஸ் வந்து இங்கே ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 75,000 80,000 ரூபா ஆகும். 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா ஆகும் இல்லையா? அப்போது உங்களுக்கு இன்றைக்கி இருக்க 50,000 வச்சு நீங்கள் கால்குலேஷன் பண்ணக்கூடாது. அப்போது இன்றைக்கி இந்த எஃப்ஐ நம்பர் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் நம்பரை நீங்கள் வந்து 3ஆக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து லீன் ஃபயர், ஒன்று வந்து நார்மல் ஃபயர், இன்னொன்று வந்து ஃபேட் ஃபயர். ஃபயருங்கிறது ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அண்ட் ரிட்டையர் ஏர்லிங்கிறது தான் ஃபயருங்கிற மாதிரி நாங்கள் ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த லீன் ஃபயர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக உங்களோட மினிமம் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்ஸை ரீச் பண்ணுறது தான் வந்து இந்த லீன் ஃபயர் அப்படிங்கிறது. அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, உங்களோட இன்னைக்கு ஆகிட்டு இருக்க மாதாந்திர செலவுலேருந்து நீங்கள் ஒரு 25 to 30 times வந்து உங்களோட ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஈக்குவலான ஒரு கார்பஸை நீங்கள் பில்ட் பண்ணால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 50,000 ருபீஸ் ஆகுது அப்படின்னா அந்த 50,000 into 12 months, so அப்போ 6 lakhs, 6 lakhsக்கு 30 times, so close about 1.8 to 2 crores கிட்ட நீங்கள் கார்பஸை பில்ட் பண்ணிட்டீங்கன்னா you will be able to achieve your lean FIRE. ஆனால் நம்மளோட நோக்கம் லீன் ஃபயர் ரீச் பண்ணுறதா இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருமே நார்மல் ஃபயரோ இல்லை முடிஞ்சால் ஃபேட் ஃபயரோ நீங்கள் ரீச் பண்ணணும். சரி, அப்போ நார்மல் ஃபயருக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, நார்மல் ஃபயருக்கு உங்களோட இன்னைக்கு ஆகிட்டு இருக்க ஆனுவல் எக்ஸ்பென்சஸ் நான் சொன்ன மாதிரி இந்த 50,000 ருபீஸ் ஆகுதுன்னா இன்டூ 12 months 6 lakhs. இந்த 6 lakhஸோட உங்களுக்கு 50 டைம்ஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போது 3 crores ஆகுது நம்மளுக்கு மினிமம் கார்பஸ் இருந்தால் தான் நம்ம நார்மல் ஃபயரை ரீச் பண்ண முடியும். ஃபேட் ஃபயர் அப்படிங்கிறது என்னென்னா, அப்பவும் நான் என்னோட லைஃப் ஸ்டைலை நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். நான் நினச்சா ட்ராவல் பண்ணுவேன், நான் லாவிஷ் ஸ்பெண்டிங் நான் பண்ணுற மாதிரி தான் பார்க்கணும், சொசைட்டிக்கு எதாவது நான் திருப்பி கொடுக்குற மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா then you have to look forward to reach fat FIRE. Fat ஃபயருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 80 times of your annual expenses should be your fat FIRE number. அப்போது உங்களோட 6 lakhs into 80 times கிட்டத்தட்ட 4.8 to 5 crores கார்பஸை நீங்கள் வந்து கன் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்க்கணும் if you want to reach fat FIRE. இப்போ உங்களுக்கு எஃப்ஐ நம்பர் எப்படி அரைவ் பண்ணுங்கிறது உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் எஸ்டபிள்யூபியாக கன்வெர்ட் பண்ணும்போது 4 to 6% மேலே நீங்கள் எஸ்டபிள்யூபி எடுக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். 6% நாங்கள் மேக்ஸிமம் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் 4 to 6%க்குள்ளே நீங்கள் உங்களோட சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா it is better. ஏன்னா ஃபியூச்சரில் நம்ம வந்து ஒரு 45-50 இயர்ஸ்க்கு மேலே நம்மளுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய எக்ஸ்பென்சஸ் வரும், அன்ஃபோர்சன் எக்ஸ்பென்சஸ் நிறைய வரும் ஃபேமிலிக்குள்ளே. இது மாதிரிலாம் நடக்கும்போது நம்மளோட கார்பஸ்லேருந்து எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் எஸ்டபிள்யூபி மூலமாக நீங்கள் நிறைய அமௌண்ட்டை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா then your units will get drained out and நாளைக்கு market will not go in a straight line இல்லையா, market will also run through volatile phases. So அப்படிங்கிறப்போ நிறைய யூனிட்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம கிட்ட கார்பஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் ஒன்று வந்து எஃப்ஐ நம்பரை பற்றி பார்த்துட்டோம். செகண்ட் வந்து எஸ்டபிள்யூபி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 4 to 6% மேலே எக்ஸீட் ஆகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் first of all basic step to achieve the financial independence. Second நம்ம பார்த்தோம் இல்லையா ஸ்டெப்பில், we have to increase our savings rate. Savings rate அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இன்கம்லேருந்து நான் எவ்வளோ ரூபா சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் சேவிங்ஸ் ரேட். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் 15 to 20%ங்கிறது அவங்களோட ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ஸாக இருக்குங்க. ஆனால் இது வந்து போதுமா ஒருத்தர் வந்து 40 or 45 இயர்ஸில் ஏர்லியராக ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த 15-20% போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதாது. We have to save at least 50 to 70% of our monthly income we have to set aside for the savings. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். If you are going to save only 15 to 20% அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இந்த 40 or 45 இயர்ஸ்க்குள்ளே நம்மளால் ரீச் பண்ண முடியாது. அப்போ நம்ம 50 to 70% வரைக்கும் நான் சேவிங்ஸ் பண்ணணும்னா then we have to work out a strategy, right, to increase our saving rate. அப்போ அதெல்லாம் தான் இப்போ என்னென்ன இப்போ உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறேன். இப்போ நான் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். யூஸ்வலாக வந்து income minus expenses is equal to சேவிங்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நீங்கள் ரீஒர்க் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னா income minus savings is equal to spending or எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லி மாற்றணும். ஸோ உங்களோட மந்த்லி இன்கம் வந்த உடனே நெக்ஸ்ட் டேவே SIPயை நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 50 to 60 or 70% மணி நீங்கள் உள்ளே வந்து புஷ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். ரிமைனிங் ஒரு 30-35% வச்சு உங்களோட ஸ்பெண்டிங்கை நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். Second, automate your savings. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இஎம்ஐயாக இருந்தால் நம்ம எப்படி ஆட்டோமேட் பண்ணுறோமோ, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இஎம்ஐ வந்து மந்த் ஆன் மந்த் ஒரு 5ஆம் தேதி 10ஆம் தேதி போதும், அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸ் எல்லாமே நீங்கள் ஆட்டோமேட் பண்ணணும். ஆட்டோமேட் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டோட வாலட்டாலிட்டி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. செகண்ட் பெரிய அட்வான்டேஜ்னா ஆக்சிடென்டலாக ஏதாவது ஸ்பெண்டிங் வந்தாலும் நீங்கள் கையில் மணி இருந்தால் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் ஆட்டோமேட் பண்ணும்போது இந்த மணி ஃபஸ்ட்டு சேலரி வாங்கினா செகண்ட் டேவோ தேர்ட் டேவோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே புஷ் பண்ணிட்டீங்கன்னா கையில் மணி இல்லாதனால ஏதாவது நீங்கள் ஆக்சிடென்டல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கூட நீங்கள் பண்ண மாட்டீங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ எங்கெங்கெல்லாம் நம்மளால் சேவிங்ஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணலாம். Third, please open a separate account for investments. இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் அக்கௌண்ட்டையும் சேர்த்து ஒரே அக்கௌண்ட்டில் வைக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரீகன்சலேஷன் பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் வந்து ஒரு 30,000 ரூபா நீங்கள் SIP plan பண்ணியிருக்கீங்க, உங்களோட மந்த் எண்டில் இன்னும் ஒரு 5,000 ருபீஸ் இருக்குது அப்படின்னா எக்ஸ்பெண்டிச்சர்லாம் முடிச்சு அந்த 5,000 எடுத்து உங்களோட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்குள்ளே போட்டுட்டு நீங்கள் புஷ் பண்ணுங்க month end, so that you will be accelerate your savings rate. Fourth, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த சேவிங்ஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுல உங்களோட கோல்ஸை மூணாக பிரிச்சுக்கோங்க. ஷார்ட் டேர்ம் என்ன, மிட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன. ஷார்ட் டேர்ம் 0 to 2 இயர்ஸ்க்குள்ள பிளான் பண்ணுறது எல்லாமே ஒரு லிக்விட் ஃபண்ட்லையோ இல்லை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம்லையோ வச்சுக்கோங்க. மிட் டேர்ம் 3 to 5 இயர்ஸ்க்குள்ள உள்ளது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் எனி திங் அபோவ் 5 இயர்ஸ்க்கு மேலே உள்ள கோல்ஸ் எல்லாமே ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸ்க்குள்ள நீங்கள் கொண்டு வரலாம். ஏன்னா லாங் டேர்மில் போகும்போது market will do well. And அதே மாதிரி இனிஷியல் டேஸில் இருக்க வாலட்டாலிட்டிலாம் பெருசாக உங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாது உங்களோட லாங் டேர்ம் கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஃபிஃப்த் சஜஷன், உங்களோட சேவிங்ஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா reinvest whatever is possible from your end. உங்களோட டிவிடன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களோட போனஸஸாக இருக்கலாம், ஆர் உங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு மெச்சூரிட்டி ப்ரொசீட்ஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வந்த ஸ்பீடில் நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களோட சேவிங்ஸ் ரேட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். சிக்ஸ்த் சஜஷன் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபிக்ஸ்ட் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி மாற்ற முடியுங்கிறத பாருங்கள். சப்போஸ் அப்பா அம்மாவும் இல்லை பிரதரும் நீங்கள் எல்லாருமே ஒரே சிட்டிக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு செப்பரேட் செப்பரேட் வீட்டில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்க முடியுமான்னு பாருங்கள். ப்ரொவைடட் உங்களுக்குள்ளே இருக்க டேர்ம்ஸ் நல்லபடியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன அட்வான்டேஜ்னா, ஒரு 4 to 6 member இருக்காங்க மொத்தமாக ரெண்டு ஃபேமிலியும் சேர்த்து அப்படின்னா, instead of going for rent or purchasing in house 2 different 2 BHK 3 BHK போகிறதுக்கு பதிலாக ஒரு 4 BHK house மாதிரி எடுத்துட்டாங்கன்னா உங்களோட மந்த்லி கிராசரிஸ்லேருந்து ரெண்ட்லேருந்து உங்களோட ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? ஸோ இது என்னோட சஜஷனாக இருக்கும். நீங்கள் கம்யூட் பண்ணும்போது, அதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக ஒரு கார் எடுத்துகிட்டு ஒரு 20-25 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க உங்கள் ஆஃபீஸ்க்கு 2 and fro அப்படின்னா, அதுக்கு பதிலாக கார்பூல் ஆப்ஸ்லாம் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. அந்த ஏரியாவில் யாரெல்லாம் அன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ணுறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அம்பத்தூர்லேருந்து சிறுசேரி வரைக்கும் நீங்கள் வரீங்கன்னா 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு அங்கேருந்து நீங்கள் ஒன் சைட் நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு. ஸோ 2 and fro பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகும். ஒரு 20-25 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. அதுவும் ஒரு சிங்கிள் பர்சனாக ஒரு காரை எடுத்துகிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அதோட மெயின்டெனன்ஸு, அகெயின் பெட்ரோல் எக்ஸ்பெண்டிச்சர், இது எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஒரு கார்பூல் மாதிரி நீங்கள் பண்ணும்போது you will be able to save huge money when you are committing through a carpool apps. நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைலோ இல்லை ஏதாவது ஒரு கேட்ஜெட்ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கேட்ஜெட்ஸோ இல்லை அந்த மொபைலோ அதோட காஸ்ட் என்னவோ அதோட 2 டைம்ஸாவது இந்த மந்த் நான் சேவ் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அந்த பொருளை வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டிலேட் கிராட்டிஃபிகேஷன் நீங்கள் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அத்தியாவசிய செலவாக இருந்தால் நீங்கள் அதை பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் போஸ்ட்போன் பண்ண முடிஞ்சதுன்னா அந்த கேட்ஜெட்ஸை வாங்குறது நீங்கள் ஒரு 1 or 2 months postpone பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இன்னவே you will be able to bring that money towards investments. Last point, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், உங்களோட மணியை ஐடிலாக நீங்கள் வந்து உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுக்காதீங்க. ப்ராபபிளி ஒரு 3 மந்த்ஸோட கார்பஸ் வேணால் நீங்கள் எக்ஸ்பென்சஸ் வேணால் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு மேலே எந்த மணி இருந்தாலும் try to push towards your investments. So இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களோட சேவிங்ஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறது நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாங்க. Third step, you have to create multiple income stream அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து லே ஆஃப்ஸுங்கிறது ரொம்ப காமனுங்க. ஐடிங்கிறதுல ஃபினான்ஷியல் சர்வீசஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் லே ஆஃப்ங்கிறது ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது. So we have to be prepared for that. அப்போ என்ன பண்ணுன்னா, சிங்கிள் இன்கம்ங்கிறது 100% டிபெண்டன்சி, ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது இல்லையா? ஸோ அப்போ டியூவல் இன்கம் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணணும். எதர் உங்களோட பார்ட்னர் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்க்கலாம், ஆர் நீங்கள் வந்து கூடவே ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட பிரைமரி இன்கம்ங்கிறது உங்களோட ஜாப் ஆர் பிஸ்னஸ்லேருந்து வரது primary income, and investment income மூலமாக ஒரு செமி பாசிவ் இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. தேர்டு வந்து active or semi passive income. Third வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வேலையில் இருக்கும் போதே கூடவே ஒரு பிஸ்னஸ் ஏதாவது செட் பண்ணிட்டு அது மூலமாக ஒரு இன்கம் நீங்கள் ரெடி பண்ண முடியுமா, உங்கள் ஒய்ஃப் பேர்லையோ இல்லை உங்களோட அப்பா அம்மா பேர்லையோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் மாதிரி ரன் பண்ணிட்டு அதில் நீங்கள் ஒரு இன்கம் சோர்ஸை நீங்கள் ஜென்ரேட் பண்ண முடியுமாங்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களோட சேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஜாபோட டிபெண்டன்சியும் கம்மியாக இருக்குங்க. நாளைக்கு நம்ம எதிர்பாராத விதமாக நம்மளுக்கு ஏதாவது ஜாப் லாஸ் ஆனாலும் கூட இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ஆன்கோயிங்கில் இருக்கும் போது it will give you lot of confidence. Last You have to monitor your progress. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். போட்டோம், விட்டோம், மறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. When it comes to investments, yearly once portfolio regular review பண்ணுங்க. உங்களோட அசட்ஸ் என்ன, உங்களோட லைபிலிட்டி என்னங்கிறத பார்த்துக்கோங்க. Over a point of time உங்களோட லைபிலிட்டிஸை குறைச்சிட்டே வாங்க, உங்களோட அசட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வாங்க. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, if you want to achieve early retirement or if you want to get retired between the age of 40 and 45 அப்படின்னா, don't take any loans during the first 15 or 20 years. முடிஞ்ச அளவுக்கு லோனை தவிருங்க. நான் சொன்ன இந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக உங்களால் கூடிய சீக்கிரம் உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திப்போம். And this is Mahesh from Future Wealth Investment signing off. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.